कौसल्या सुप्रजा रामपूर्वा सन्ध्या प्रवर्तते। उत्तिष्ठ नरशार्दूल कर्तव्यम् दैवमाह्निकम्। उत्तिष्ठोत्तिष्ठ गोविन्द उत्तिष्ठ गरुडध्वज उत्तिष्ठ कमलाकान्ता त्रैलो।
சரணாகதி சரணாகதி ஸ்ரீ விஷ்ணு பாதங்கள் சரணாகதி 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 அவன் பாதம் சரணாயன் தொடுமோ விதி. ஸ்ரீராம ஜெயம். தலையெழுத்தை மாற்றும் சடாரி. நீங்கள் பெருமாள் கோவிலுக்கு போகிறீர்கள். அங்கே தீர்த்தமும் துளசியும் பிரசாதமாக தருவார்கள். அதற்கு பிறகு எல்லோருடைய தலையிலும் பெருமாள் திருவடிக்கு அருகில் வைக்கப்பட்டிருக்கும் சடாரியை தலையில் வைப்பார்கள். இரண்டு கைகளையும் கூப்பி சற்று குனிந்து அந்த சடாரியை தலையில் வாங்கிக் கொள்ள வேண்டும். தலையெழுத்தை மாற்றும் சக்தி சடாரிக்கு உண்டு. நாம் எம்பெருமானின் திருவடிகளில் சரணடைகிறோம். சரணடைதல் என்றால் நம்முடைய தலையும் அவருடைய திருவடியும் பொருந்துகின்றன என்று பொருள். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் ஒவ்வொருவரும் பெருமாளின் திருவடிகளில் சென்று தலையை பொருத்துகின்ற வாய்ப்பு இல்லை. ஆனால் அவனுடைய திருவடி நிலைகளான பாதுகைகளுக்கு சடாரியாக மாற்றி பெருமாளின் திருவடி தொடர்பை பெற்ற பாதுகைகளை, அதாவது சடாரியை நம் ஒருவர் தலையின் மீது வைப்பதன் மூலமாக பெருமாளின் திருவடிகள் நம் தலையில் பட்டு நம்முடைய பாவங்கள் அகன்றதாக நாம் கருதுகின்றோம். அடுத்த முறை பெருமாள் கோயிலுக்கு சென்று சடாரியை உங்கள் சிரசில் வாங்குவதற்கு முன் அதனுடைய பெருமைகளை அறிந்து கொள்ள வேண்டும். இதற்காகத்தான் இந்த கட்டுரை. சுவாமி வேதாந்த தேசிகர் பாதுகா சகஸ்ரம் என்றொரு அற்புதமான நூலை இயற்றியுள்ளார். ஸ்ரீ ரங்கநாதரின் திருவடி பாதுகைகளின் பெருமை பேசும் அற்புதமான இந்த நூல் அவருக்கு கவிதார்க்க சிம்மம் என்ற விருதினியை பெற்றுத்தந்தது. ஒரே நாள் இரவிலே எழுதப்பட்ட இந்த அற்புதமான நூலில் சொல்லப்பட்ட கருத்துக்கள் ஸ்ரீ பாதுகைகளின் பெருமையை மட்டுமல்லாது ஸ்ரீ வைஷ்ணவ சமயத்தின் பெருமையையும் நமக்கு தெள்ளத் தெளிவாக புரிய வைக்கும். பாதுகைகள் பகவானின் திருவடிகளை சுமக்கின்றன. அந்த பாதுகைகளை நாம் தலையிலே சுமக்கின்றோம். ஸ்ரீ வைஷ்ணவர்கள் தம்முடைய நெற்றியில் இட்டுக்கொள்ளும் திருமண் காப்பு இந்த பாதுகைகளையே குறிக்கின்றது.
பெருமாளின் திருவடி தாமரை பொருந்திய பாதுகைகளை திருமண் காப்பாக மட்டுமல்ல, ஸ்ரீ சடாரியாகவும் அணிகின்றோம். சரணாகதி மார்க்கமாகிய பிரபத்தி மார்க்கத்தை சுவாமி நம்மாழ்வார் வலியுறுத்துவார். புகழ் ஒன்றும் இல்லா அடியேன் உன் அடிக்கீழ் அமர்ந்து புகுந்தேனே என்பது அவர் காட்டும் சரணாகதி மார்க்கம். வேதத்தின் விளக்கமாக திருவாய்மொழியை நமக்கு அருளிய நம்மாழ்வார் ஸ்ரீரங்கநாதரின் திவ்ய மணிப்பாதுகையாக அவதரித்தார். மறுபடியும் ஸ்ரீ பாதுகைகளே ஸ்ரீ ராமானுஜராகவும் அவதரித்தன. இதை சுவாமி மணவாள மாமுனிகள் பூமகள் கோன் தென்னரங்கர் பூங்கழற்கு பாதுகமாய் தாமகிழ் செல்வச் சடகோபர் தேமலர் தாட்கு ஏய்ந்தினிய பாதுகமாம் எந்தை இராமானுசனை வாய்ந்தெனது நெஞ்சமே வாழ் என்று பாடுகிறார். சரணாகதி மிக எளிதானது, அதே சமயம் மிக உயர்வானது. பக்தியுடைய அடியவர்களுக்கு எளியவனான எம்பெருமானின் திருவடிகளுக்கு தினசரி கைங்கரியம் செய்யும் பாதுகைகள் சரணாகதர்கள் பற்றி கொள்வதற்கு எளிமையாக சாதனமாக விளங்குகின்றன. ஒவ்வொருடைய கர்ம வினைகள் அவரவர் தலையெழுத்தாக பொறிக்கப்பட்டிருக்கின்றன. அதை மாற்றவோ நீக்கவோ ஒருவருக்கும் உரிமை இல்லை. ஆனாலும் ஸ்ரீ ரங்கநாதனின் திருப்பாதுகைகளை எந்த பக்தன் தன் தலைமேலே ஏற்றுக்கொள்கின்றானோ அந்த பக்தனின் தலைமேல் இந்த சடாரி, அதாவது பாதுகை பட்டதும் அவர்கள் தலைய எழுத்துக்கள் ரசவாதம் செய்தது போல் மாறிவிடுகின்றன. பாதுகா சகஸ்ரத்தின் ஒரு ஸ்லோகத்திலே ஸ்ரீ தேசிகன் குருவுக்கும் சீடனுக்கும் உள்ள உறவை பாதுகையோடு ஒப்புமைப்படுத்தி பாடுகிறார். ஸ்ரீ ராமபிரானின் பாதுகைகள் ராமபிரானுடைய கால்களால் மிதிப்பட்டு இருந்தது. ஆனால் தகுந்த காலத்தில் அது ராமனிடம் அரசையே பெற்றுவிட்டது. ஆம், ராமன் ஆள வேண்டிய அரசை அவனுடைய பாதுகைகள் அன்றோ ஆண்டன. பாதுகைகளைப் போலவே ஒரு சீடனும் இருந்தால் தகுந்த சமயத்தில் குருவின் ஆட்சியினால் உலகத்தையே வென்றுவிடலாம். ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா.
சரணாகதி சரணாகதி ஸ்ரீ விஷ்ணு பாதங்கள் சரணாகதி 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 அவன் பாதம் சரணாயன் தொடுமோ விதி. சரணாகதி சரணாகதி ஸ்ரீ விஷ்ணு பாதங்கள் சரணாகதி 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 அவன் பாதம் சரணாயன் தொடுமோ விதி.
கடுந்தவம் வேண்டாமே, கவலைகள் வேண்டாமே, பணிந்திடுவோம் பாத சரணாகதி. கடுந்தவம் வேண்டாமே, கவலைகள் வேண்டாமே, பணிந்திடுவோம் பாத சரணாகதி. எத்துணை பாவங்கள் என்னென்ன முன்வினைகள் அனைத்தையும் அகற்றும் இந்த சரணாகதி. எத்துணை பாவங்கள் என்னென்ன முன்வினைகள் அனைத்தையும் அகற்றும் இந்த சரணாகதி. சரணாகதி சரணாகதி ஸ்ரீ விஷ்ணு பாதங்கள் சரணாகதி. சரணாகதி சரணாகதி அவன் பாதம் சரணாயன் தொடுமோ விதி.